அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பீட்ரூட் மால்ட். உங்கள் உடம்புல ரத்தத்தோட அளவு எவ்வளோ கம்மியாக இருந்தாலும் சரி, ஒரு பத்துலேருந்து இருபது நாளுக்குள்ளே ஒரு யூனிட்டுக்கு மேலே வந்து ரத்தத்தின் அளவு அதிகரிக்கும். நீங்கள் இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்களோட ரத்தத்தோட அளவை டெஸ்ட் எடுத்துக்கங்க, எவ்வளோ இருக்குன்னு. தொடர்ந்து ஒரு இருபது நாள் சாப்பிட்டுட்டு மீண்டும் போய் டெஸ்ட் எடுங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு பாயிண்ட் வரைக்கும் அதிகமாகிறத நீங்கள் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இது பவர்ஃபுல்லாக வேலை செய்யும் பீட்ரூட் மால்ட். இதை நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது தான் இதோட பயன் சரியான முறைக்கு இருக்கும். அந்த பீட்ரூட் மால்ட்டை எப்படி செய்கிறது, அதில் என்னென்ன பொருள் பயன்படுத்தி நம்ம அதை செய்ய போகிறோம் அப்படிங்கிறத செய்முறை விளக்கத்தோடு நம்ம பார்க்கலாம். இந்த பீட்ரூட் மால்ட் தயாரிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவை? ஐந்து பொருட்கள் தேவைப்படும். பீட்ரூட்டு, கரும்பு சர்க்கரை, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, ஏலக்காய், அஞ்சு பொருள் வேணும். இதோட இரும்பு வடை சட்டி வேணும். இதை வச்சு தான் இந்த பீட்ரூட் மால்ட்டு செய்ய போகிறோம். இதை செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக ரத்தத்தோட அளவு அதிகமாகும். அதை நீங்கள் டெஸ்ட் எடுத்து உறுதிப்படுத்திக்கலாம். இதில் கலக்கக்கூடிய பாதாம் பருப்புனால என்ன நன்மை நம்ம இந்த உடம்புக்கு கிடைக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூளைக்கு தேவையான ஆற்றலையும் நினைவாற்றலையும் இது அதிகரிக்கும். இதில் வந்து உடம்புக்கு நன்மை செய்யக்கூடிய கொழுப்பு நிறைந்திருக்கிறதுனால இதயத்தை அது பாதுகாக்கும். அடுத்து ரெண்டாவது, அதில் நம்ம ஏலக்காய் பயன்படுத்துகிறோம். இந்த ஏலக்காய் பயன்படுத்துறதுனால என்ன நன்மை? நம்ம உடம்புல நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை நல்லா ஜீரணம் பண்ணக்கூடிய ஜீரண சக்தி அதிகரிக்கும். அதோட வயிறு சார்ந்த பாதிப்புகளையும் அது சரி செய்யும். கூடுதல் சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏலக்காயோட தனித்துவம் உடம்புல வரக்கூடிய வலிகளை நீக்கக்கூடியது. உங்கள் உடம்புல எங்கேயாவது வலி இருக்குன்னா ஒரு ஏலக்காயோ ரெண்டு ஏலக்காயோ வாயில் போட்டு சும்மா மென்னிங்கன்னா வலிகளே போகும். இதில் நம்ம சேர்த்தி அதை சாப்பிடும்போது நம்ம உடம்புல வரக்கூடிய சின்ன சின்ன வலிகள் சரி செய்யப்படும். மூணாவது இதில் சேர்க்கக்கூடியது முந்திரி பருப்பு. இந்த முந்திரி பருப்புனால என்னென்ன நன்மைகள்? நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எலும்புகளையும் தசை மண்டலங்களையும் பலப்படுத்தக்கூடியது. ரத்தத்தை சுத்தம் பண்ணி ரத்தத்தை அதிகரிக்கக்கூடிய செயலையும் இந்த முந்திரி பருப்பு செய்யும். நாலாவதாக இதில் நம்ம கரும்பு சர்க்கரை சேர்க்க போகிறோம். இந்த கரும்பு சர்க்கரை என்னென்ன செய்யும்? உடம்புல உள்ள கழிவுகளை நீக்கி ரத்தத்தை சுத்தமாக்கும். உடம்புக்கு தேவையான ஆற்றலை அபரிவிதமாக வழங்கும். இப்போ நமக்கு ஆஸ்பத்திரிக்கு உடம்புக்கு சரியில்லைன்னா போகிறோம், குளுக்கோஸ் அப்படின்னு ஏற்றுறாங்க இல்லையா, அது என்ன சர்க்கரை தானே. அப்போது உடம்புக்கு தேவையான நல்ல சர்க்கரையை கொடுக்கக்கூடியது இந்த கரும்பு சர்க்கரை. அடுத்ததில் ஐந்தாவது சேர்க்கக்கூடிய பொருள்னு பார்க்கும்போது பீட்ரூட். பீட்ரூட்னாலே கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரியும், அது ரத்தத்தை அதிகரிக்கும், ரத்தத்தை சுத்திகரிக்கும், ரத்த ஓட்டத்தை சீராக்கி உடலின் செயல்பாடை சிறப்பாக வச்சுருக்கும். ரத்தம் ரொம்ப குறைவாகி ரத்த சோகையாக இருந்தால் கூட இந்த பீட்ரூட்டை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ரத்த சோகை நீங்கி ரத்தம் அதிகரிக்கும். அப்போ பாருங்கள், இந்த அஞ்சு பொருளும் தனித்தனியாக இவ்வளோ நன்மைகள் செய்யுது. அதை நம்ம வந்து பீட்ரூட்டு மால்ட்டு வடிவில் செஞ்சு சாப்பிடும்போது இதோட சக்தி இன்னும் கூட்டி கிடைக்கும். ஒரு கூட்டு கலவை. இப்போ நம்ம இதை எதில் செய்வோம்? இதுக்கு வந்து இரும்பு சட்டியை தான் நம்ம பயன்படுத்தி இதை செய்ய போகிறோம். அப்போ இரும்பு சட்டியை பயன்படுத்தும் போது அதில் உள்ள இரும்பு சத்துக்களும் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக் என்ன ஆகுனா ரத்தத்தோட அளவு வந்து சிறப்பாக மேம்படும். இப்போ தனித்தனியாக ஒன்று ஒன்று என்னென்ன பயன்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கூட்டை சேரும்போது எந்த மாதிரி அது நன்மை தருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் பண்ணுது, மூளையின் செயல்பாடை மேம்படுத்தும், இழந்த ரத்தத்தை ஈடு செய்யும், உடம்புல எவ்வளோ குறைவாக இருந்தாலும் உடம்புக்கு என்ன தேவையோ அந்த ரத்தத்தை சமநிலை செய்யும். தினசரி நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் உள்ள சத்துக்களை உறிஞ்சி நல்ல சிறப்பாக ஜீரணம் செய்கிறதுக்கு இது உதவி செய்யும். இவ்வளோ நன்மைகள் வழங்கக்கூடிய இந்த பீட்ரூட் மால்ட்டை நம்ம பாருங்கள், தினம் தினம் டீ சாப்பிட்றோம், காஃபி சாப்பிட்றோம். இதனால் ஏதாவது நன்மை இருக்குதானா? இல்லை. நீங்கள் தொடர்ந்து டீ சாப்பிட்டீங்கன்னா பசியின்மை ஏற்படும், தூக்கம் சரியாக வராது. அப்போ இந்த டீ காப்பிக்கு பதிலாக இந்த பீட்ரூட் மால்ட்டை நீங்கள் தினசரி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடம்புக்கு நன்மையும் கிடச்ச மாதிரி ஆச்சு, நல்ல பொருளை உடம்புக்கு கொடுத்த மாதிரியும் ஆச்சு. அதனால் இந்த பீட்ரூட் மால்ட்டை நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பீட்ரூட்னால உண்மையாகவே பத்துலேருந்து இருபது நாளில் ஜாஸ்தி ஆகுமா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். இப்போ என்னோடய சொந்த அனுபவம் பார்த்தீங்கன்னா, ஹீலர் பாஸ்கரையா தான் சென்னையை சேர்ந்த ஒரு நண்பர் மூலமாக இந்த பீட்ரூட் மால்ட்டை உலக மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார். அந்த சமயத்தில் என்னோடய மனைவி வந்து கன்சீவாக இருந்தாங்க. ஆரம்ப ஸ்டேஜில் ரத்தத்தோட அளவு ஜாஸ்தியாக இருந்தது, ஒரு பன்னெண்டுக்கு மேலே இருந்தது. ஆனால் போக போக என்ன ஆச்சுன்னா, ஒரு ஏழாவது மாதத்துக்கு மேலே சரசரசன்னு கீழே இறங்க ஆரம்பிச்சது. அந்த சமயத்தில் தான் ஹீலர் பாஸ்கரையா இந்த பீட்ரூட் மால்ட்டை அறிமுகப்படுத்தினாங்க. அதுக்கு முன்னாடி பீட்ரூட் மால்ட் அப்படின்னா யாருக்குமே என்னன்னே தெரியாது. ஆனால் இப்போ நீங்கள் எங்கே போய் கேட்டிங்கனாலும் இது கிடைக்கிது. ஆனால் அந்த சமயத்தில் யாருக்குமே தெரியாது. அப்போ அவர் அதிகரிக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு நான்கு முறை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். சரின்னு சொல்லிட்டு அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி ஒரு நாளைக்கு நாலு முறை சாப்பிட்டோம். அதாவது ரத்தத்தோட அளவு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏழாவது மாதத்துக்கு மேலே பார்க்கும்போது சரசரன்னு குறைஞ்சி வந்து ஒரு ஒம்பது பாயிண்ட் தான் இருந்தது. இதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு அடுத்த மாதம் போய் டெஸ்ட் எடுக்கும்போது ரெண்டு பாயிண்ட் அதிகமாகி பதினொன்று ஆயிடுச்சு. அங்கே இருக்கக்கூடிய நர்ஸுகளே ஆச்சரியப்பட்டு கேட்டாங்க, என்ன பண்ணீங்க அதுக்குள்ளே இவ்வளோ கம்மியாக இருந்து சரசரன்னு எப்படி ரெண்டு பாயிண்ட் அதிகமாச்சு அப்படின்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா வேலை செய்யும். இதை நீங்கள் உங்கள் அனுபவமாக்கி அதை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் சாப்பிடாம இருக்கிறீங்க, டெஸ்ட் எடுத்துக்கங்க. நான் சொல்கிறத நம்ப வேண்டாம், ஏற்கனவே சொன்னவங்க சொன்னதையும் நம்ப வேண்டாம், நீங்களே டெஸ்ட் எடுங்க. ஃபஸ்ட்டு உங்கள் உடம்புல ரத்தத்தின் அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு தொடர்ந்து ஒரு இருபது நாள் சாப்பிட்டுட்டு போய் டெஸ்ட் எடுங்க, வித்தியாசம் உறுதியாக தெரியும். இது என்னோட சொந்த அனுபவம். சரி, பீட்ரூட் மால்ட் எங்கே வாங்கலாம்? பீட்ரூட் மால்ட்டு ஆரம்பத்தில் பெரிய அளவுக்கு கிடைக்காம இருந்தது. ஹீலர் பாஸ்கரையோட ஆஃபீஸில் மட்டும் தான் கிடச்சிருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே போனீங்கனாலும் இந்த பீட்ரூட் மால்ட்டு கிடைக்குது. ஆனால் தரமானதாக கிடைக்குதான்னா சில இடங்களில் கிடைக்குது, பெரும்பாலான இடங்களில் இல்லை. நீங்கள் அதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு போய் செக் பண்ணாலும் கூட பெரிய அளவுக்கு பயன் இருக்குதா தெரியலை. அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், வீட்டிலையே தயாரிங்க. இதை போய் நீங்கள் கடையில் வாங்காதீங்க. கடையில் வாங்கினீங்கன்னா ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா. இப்போ நீங்கள் வீட்டிலே தயாரிக்கிறீங்க. பீட்ரூட் வந்து நல்லா தரமான பீட்ரூட், ஊட்டி பீட்ரூட் வாங்கினீங்கன்னா ஒரு கிலோ அறுபது ரூபாலேருந்து எழுபது ரூபா வரும். கரும்பு சர்க்கரையும் நல்ல தரமானதாக கெமிக்கல் இல்லாத வாங்கினீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு ரூபா வரும். இந்த முந்திரி பருப்பு, பாதாம், ஏலக்காய் இதெல்லாம் ஒரு இருபது இருபது ரூபா போட்டிங்கன்னா கூட அறுபது ரூபா ஆச்சு. இரநூறுவாய்க்குள்ளே முடிஞ்சிடும். ஒரு கிலோ பீட்ரூட் கிடைக்கும். இதுவே நீங்கள் கடையில் போய் வாங்கும்போது அதுக்கான செலவு ஆயிரம் ரூபா வரும். அதனால் இந்த பீட்ரூட் மால்ட்டை தரமாக தயாரித்து நீங்களே குடிக்கும்போது அதிக நன்மை கிடைக்கும். உங்களுக்கான பொருளாதாரம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு மிச்சமாகும். அதுக்கடுத்து இதில் தவறான பொருளை தேர்வு செய்யும்போது என்ன பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் பீட்ரூட்டை தரமானதாக வாங்கலை, சரியான முறைக்கு அதோட ரிசல்ட் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும். அப்போ என்ன செய்யணும், ஊட்டி பீட்ரூட்டு நல்லா செக்கச்சவேன்னு இருக்கணும், அந்த மாதிரி பார்த்து தேர்வு செஞ்சு வாங்கிக்கிங்க. கரும்பு சர்க்கரை சிலதில் வந்து கெமிக்கல் கலந்தது வரும், தரம் குறைவானது வரும். அந்த மாதிரி கரும்பு சர்க்கரையை தயவு செய்து வாங்கிடாதீங்க. கெமிக்கல் இல்லாமல் நல்லா தரமான சர்க்கரையை வாங்கிட்டு வாங்க. நீங்கள் கரும்பு சர்க்கரை ஹோல்சேலில் விற்பாங்க இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னா நிறையா விதங்களில் வச்சுருப்பாங்க. அவங்ககிட்ட போய் நல்லா தரமானதாக கேட்டு வாங்கி கரும்பு சர்க்கரையை பயன்படுத்துங்க. அதுக்கடுத்து பாதாம், முந்திரி, ஏலக்காய் அதெல்லாம் வந்து இயல்பாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் இந்த ரெண்டு பொருளும் தரமானதாக பயன்படுத்திக்கிங்க. ஒருவேளை கரும்பு சர்க்கரை சரியாயில்லைன்னு வச்சுக்கங்களேன், அந்த பீட்ரூட் மால்ட் நீங்கள் செய்கிறது வேஸ்ட்டாக போயிடும். எப்படி வேஸ்ட் ஆகுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செஞ்சிருவீங்க, அந்த பக்குவம் வந்தாலும் கூட கல் மாதிரி ஆயிரும். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இழுத்தீங்கன்னா கூட வராது, அந்த அளவுக்கு பலமாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் முத முதல்ல செய்கிறீங்க, முத முறை செய்யும்போது சரியாக வரல, பரவாயில்ல, அந்த பொருள் ஒரு இரநூறுவா பொருள் வேஸ்ட்டாக போச்சு, ஒரு ரெண்டு மணி நேரம் உழைப்பு வேஸ்ட்டாக போச்சு, விட்டுருங்க. ரெண்டாவது முறை செய்யுங்க, வரல, பரவாயில்ல, விட்டுருங்க. மூணாவது முறை நிச்சயமாக சரியாக வரும். ஆனால் முதல் முறை செய்யும்போது சரியாக வரல அப்படிங்கிறக்காக அதை தொடர்ந்து செய்யாமல் விட்டுறாதீங்க. ஏன்னா பொருளை சரியான முறைக்கு தேர்வு செஞ்சு பக்குவமாக செய்யலை அப்படின்னா அந்த பொருள் வேஸ்ட்டாக போகுது. நானே செய்யும்போது ஒரு ரெண்டு முறை முறை வேஸ்ட்டாக போச்சு. ஒரு முறைலாம் பார்த்தீங்கன்னா கள்ளத்துக்கு இப்படி அடித்தோம்னா ஒரு மனுஷன் மண்டை உடஞ்சிரும் இல்லையா, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. சில நேரங்கள் என்ன ஆகுதுன்னா சட்டியோட ஒட்டிக்குது. அந்த சமயத்தில் நம்ம செஞ்ச தவறு என்ன, சரியான முறைக்கு பொருளை தேர்வு செஞ்சு பயன்படுத்தாது. அதனால் பொருளை வாங்கும்போது தரமான பொருளாக வாங்கிக்கிங்க. அப்போ தான் இந்த பீட்ரூட் மால்ட்டு சிறப்பானதாக வரும். இல்லைன்னா அந்த பொருள் வேஸ்ட்டாக போகும். ஒரு முறை ரெண்டு முறை வேஸ்ட்டாக போச்சுன்னா கவலைப்படாதீங்க. ஏன்னா ஆரம்பத்தில் எந்த ஒரு குழந்தையுமே நேரம் நடக்கலை, பல முறை கீழே விழுந்து அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு நடக்குது. அதுபோல் நீங்கள் முதல் முறை செய்யும்போது சில தவறுகள் நடக்கலாம், விட்டுருங்க. அடுத்த முறை செய்யுங்க, சிறப்பாக வரும். இந்த பீட்ரூட் மால்ட்டை எப்படி சாப்பிட்றது? இப்போ நீங்கள் இயல்பாக இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு ரத்தத்தோட அளவு குறையலை, ஆனால் இதை சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால சாப்பிட்றீங்க அப்படின்னா காலையில் ஒரு கப்பு, இல்லை இரவு ஒரு கப்பு, இல்லை ரெண்டு நேரம் கூட சாப்பிட்டுக்குங்க. ஆனால் ரத்தத்தோட அளவு அதிகரிக்கணும்னா ஒரு நாளைக்கு கண்டிப்பாக நாலு முறை சாப்பிடணும். எப்படி சாப்பிட்றது? பேக்கெட் பால் வாங்கி கண்டிப்பாக சாப்பிடாதீங்க. நம்ம ஊருக்குள்ளேயே யாராவது பால் கறந்து கொடுப்பாங்க, அந்த மாதிரி வாங்கிக்கிங்க. செட்டிக்குள்ளேயே இருந்தது அப்படின்னா, அதாவது சுற்றுப்புறங்களை கறந்துட்டு வந்து விற்பாங்க இல்லையா, அங்கே வாங்கிக்கிங்க. பாக்கெட் பாலை முழுமையாக தவிர்த்துருங்க. ஒரு வேளை அந்த மாதிரி கிடைக்கல அப்படின்னா சுடுதண்ணியில் கலந்து கூட இதை நீங்கள் குடிக்கலாம். ஒரு நாளைக்கு நான்கு முறை ரத்தத்தோட அளவு அதிகரிக்குன்னா குடிங்க. மாசமாக இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் இது ரொம்ப நல்லா வேலை செய்யும். இந்த ஊசி போடுறது, ரத்தத்தை ஏற்றுறது அந்த மாதிரிலாம் செய்யாமல் ஆரம்பத்துலேருந்தே இதை தொடர்ந்து நாலு முறை சாப்பிட்டு வாங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் ஒரு ஏழாம் மாதம் எட்டாம் மாதத்துக்கு அப்புறம் ரத்தத்தோட அளவு கடக்கடக்கன்னு குறையும். அந்த சமயத்தில் உங்களுக்கு இது பேலன்ஸ் பண்ணி சிறப்பாக வச்சு கொடுக்கும். ஏன்னா பத்துக்கு மேலே இருந்தால் தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால இதை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்காகவும் இதை பயன்படுத்திக்கலாம். இதை யாரெல்லாம் சாப்பிட்லாம்? குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம டீ சாப்பிட்றதுக்கு யோசிக்கிறதே இல்லை. ஆனால் நல்ல பொருளை சாப்பிட்றதுக்கு யார் சாப்பிடலாம், யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பல்வேறு யோசனைகள் வருது. அதனால் இது யார் வேணாலும் சாப்பிட்லாங்க, தாராளமாக சாப்பிடுங்க. நீங்கள் சர்க்கரை சம்மந்தப்பட்ட நோய் இருக்கிறவங்க தேவைப்பட்டால் சர்க்கரையோட அளவை குறைச்சி செய்யுங்க. கடைசியாக இது எப்படி செய்கிறது, செய்முறை விளக்கம். இது செய்கிறதுக்கு தேவையான பொருள் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஒரு இரும்பு சட்டி. ஏன் இரும்பு சட்டி? ஏன் மண் சட்டியில் பயன்படுத்தக்கூடாது? ஏன் சில்வர் சட்டியில் பயன்படுத்தக்கூடாது? ஏன் அலுமினிய சட்டியில் பயன்படுத்தக்கூடாது? இது இரும்பு சட்டியில் நீங்கள் பயன்படுத்தும் போது தான் இதோட முழுமையான பயன் கிடைக்கும். ஏன்னா இரும்பு சட்டியில் இரும்பு சத்து கிடைக்கும் தானே. இது ஒரு அலுமினியத்திலையோ மண்பானையிலையோ அல்லது ஒரு எவர் சில்வர்லையோ நீங்கள் பயன்படுத்தும் போது அதோட சத்துக்கள் கிடைக்காது அப்படின்னு இதை முழுமையாக ரிசர்ச் பண்ண, இதை அறிமுகப்படுத்தின அந்த நண்பர் சொல்லியிருக்கிறார். அதனால் வீட்டில் ஒரு இரும்பு சட்டி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, அதில் இதை செய்யுங்க. அப்போ தான் அதோட நன்மை கிடைக்கும். சட்டி கண்டிப்பாக இரும்பு சட்டியாக தான் இருக்கணும். இதோட அளவு எந்த மாதிரி இருக்கணும்? இப்போ பீட்ரூட்டு அந்த மேலே இருக்கக்கூடிய தலையெல்லாம் நீக்கிட்டு ஒரு கிலோ எடுத்துருங்க. கரும்பு சக்கரை ஒரு கிலோ, பாதாம் பருப்பு ஒரு பத்து கிராம், முந்திரி பருப்பு ஒரு பத்து கிராம், ஏலக்காய் ஒரு பத்து கிராம் எடுத்துக்கங்க. இதை கொஞ்சம் கூட்டி வேணாலும் நீங்கள் போடலாம், ஒன்றும் தவறுலாம் இல்லை. கொஞ்சம் கூடுதலாக நல்லா வாசனை நல்லா வரும் இந்த ஏலக்காய்லாம் சேர்த்தி போடும்போது. ஆனால் பத்து பத்து கிராம் போதுமானது. தேவைப்பட்டால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேர்த்திக்குங்க. அந்த பீட்ரூட்லாம் தோல் நீக்கினதுக்கப்புறம் அது ஒரு தொள்ளாயிரம் கிராம் பக்கம் வரும். ஆனால் தோலை வந்து முழுமையாக நீக்கிடணும். குழி இருக்குதுன்னா நல்லா நோண்டி அதை சுத்தமாக எடுத்துருங்க. நல்லா கழுவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணுங்கள். மிக்சியில் போட்டு அரைச்சிருங்க. ஒருவேளை பொடி பொடியாக கட் பண்ண முடியல, நேரமாகும், சிரமமாக இருக்குது அப்படின்னா இந்த பீட்ரூட்டை துருவுறக்காகவே ஒன்று இருக்கும், அதை வச்சு நல்லா துருவி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஈஸியாக மிக்சியில் அரைக்கிறதுக்காக நல்லா நைஸாக மை போல் அரைச்சிருங்க. முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, ஏலக்காய் அந்த மூணையும் நெய் ஊற்றாமல் எண்ணெய் ஊற்றாமல் வெறும் சட்டியில், அந்த இரும்பு சட்டியில் லேசாக பொன்னிறமாக வணக்கி அதை மிக்சியில் போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அந்த இரும்பு சட்டி சூடானதுக்கப்புறம் பீட்ரூட்டை நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை உள்ளே போடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. அதில் உள்ள பச்சை வாசம் நீங்கினதுக்கப்புறம் கரும்பு சர்க்கரை உள்ளே போட்டு மெல்ல கிளறிக்கிட்டே இருங்க. அப்படி கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா
வந்து மெல்ல மெல்ல இறுகி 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 அல்வா போன்ற ஒரு பதம் வரும். அதுக்கப்புறம் பாகு போன்ற ஒரு பதம் வரும். நல்ல பாகு முற்றிய பாகு போல் ஒரு பதம் வரும். அந்த பதம் வரும்பொழுது வாணலியில் உங்களுடைய கரண்டியை இந்த கலவையில் குறுக்க ஒரு ஓட்டு ஓட்டும் பொழுது கலவை ரெண்டாக பிரிஞ்சு மறுபடியும் வந்து சேரும். எப்போ வந்து வாணலியில் கரண்டியை குறுக்க ஒரு ஓட்டு ஓட்டி கலவை ரெண்டாக பிரிந்து மறுபடியும் சேராத நிலைக்கு வருதோ அதுதான் பாகு முற்றிய பதம். அந்த பதம் வந்த உடனே நீங்கள் அடுப்பை அணைச்சிட்டு உங்ககிட்ட ஏற்கனவே தயாரித்து ஆயத்த நிலையில் வைக்கப்பட்டிருக்கிற முந்திரி, பாதாம், ஏலக்காய் பொடியை எடுத்து அது மேலே நல்லா தூவி நீங்கள் அதை நல்லா இன்னொரு முறை கரண்டியால் நல்லா பிசைஞ்சு நல்லா ஒரு திரட்டி வச்சு அதுக்கப்புறம் இதை அப்படியே நேரம் எடுத்துகிட்டு வந்து மின்விசிறி காற்றுக்கு கீழே வச்சு கடாயில் இந்த கலவைகள் ஒட்டாத அளவுக்கு நீங்கள் கரண்டிக்கிட்டே வரணும். ஏன்னா இதில் வந்து நீங்கள் எண்ணெயோ நெய்யோ சேர்க்கவே இல்லை. வெறும் பீட்ரூட் விழுதும் நாட்டு சர்க்கரையை மட்டும்தான் சேர்த்துருந்தீங்க. அதனால் இது எளிதில் க கடாயில் வந்து வானலியில் வந்து ஒட்டிக்கும். அது மாதிரி ஒட்டிக்காதபடிக்கு இதை நீங்கள் தொடர்ந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். இதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து களிமருந்து மாதிரி மொத்தமாக இருக்கும். ஆனால் காற்று படப்பட இதை ஆற ஆற நீங்கள் கிளறிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு ஒரு வியத்தக ஒரு மாற்றத்தை காட்டும் உங்க முன்னாடி. திடீர்னு அதெல்லாம் வந்து பொடி பொடியாகி உதிர்றதை நீங்களே பார்க்கலாம். நீங்கள் கரண்டி கொண்டு நல்லா அழுத்தி தேய்க்க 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 பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாவு போன்ற ஒரு பதத்துக்கு வந்துடும். நல்ல பொடி தூள் பொடியாக ஆக்கிக்கலாம் நீங்கள்.
பாகு பதத்துக்கு வரும். வரும்போது பெரிய சட்டியாக இருக்குன்னு வச்சுங்களேன், குறுக்கு இப்படி ஒரு கோடு போட்டிங்கன்னா ரெண்டு பக்கம் ஒட்டாமல் இருந்தால் அதுதான் பாகு பக்குவம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். கம்மியான அளவு செய்கிறீங்க, சட்டியோட அளவு கொஞ்சம் சிறுசாக இருக்குது அப்படின்னா அந்த கோடெல்லாம் போட்டிங்கன்னா நிற்கிறதில்ல. அப்போ என்ன செய்யணும்னா, நம்ம பாட்டு கிளறிட்டு இருந்தால் ஒரு குறிப்பிட்ட அளவு வரும்போது அப்படியே சின்ன சின்னதாக உருண்டை உருண்டையாக தெரியும். நான் அதை உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன், அதை பாருங்கள். அந்த பக்கத்துக்கு வரும்போது அதை நிறுத்திட்டு மேலால் அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, முந்திரி, பாதாம், ஏலக்காய், அப்படியே தூவி விட்டு கிளறுங்க. கிளறிட்டு ஃபேனுக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சுருங்க. அந்த ஃபேன் காற்றுக்கு நீங்கள் கிண்ட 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 என்னாங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பொடி பொடியாக பொடி பொடியாக பொடி பொடியாக பவுட்ரு மாதிரி ஆயிரும். சில இடங்களில் மட்டும் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும், அதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுங்க. அவ்வளோதான். இதை நீங்கள் என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, தினமும் ஒரு டம்ளர் பாலில் ரெண்டு ஸ்பூன் அந்த பீட்ரூட் மால்ட்டு போடுங்க, ஒரு டீஸ்பூன் கரும்பு சக்கரை போடுங்க. நல்லா ஆற்றி உங்களுக்கு தேவையான அளவு சூட்டில் இதமாக தினமும் குடிச்சிட்டு வாங்க. டீ காப்பியை விட்டுட்டு இந்த பீட்ரூட் மால்ட்டுக்கு நீங்கள் வந்துடலாம். அதனால் என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, டீனால் உடம்புக்கு வரக்கூடிய கெடுதல் வராது, இதனால் வரக்கூடிய நன்மைகள் இந்த உடம்புக்கு வரும். ரத்தத்தின் அளவு அதிகரிக்கும். ஏன்னா நீங்கள் எந்த ஒரு நோய்க்காக வேணாலும் மருத்துவமனைக்கு போங்க, அடிக்கடி நோய் வருதுன்னா ரத்தத்தோட அளவை தான் அவங்க முதல்ல செக் பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா ரத்தத்தோட அளவு எப்போ குறையுதோ அப்போ நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி போயிடும், உடம்புல பல்வேறு நோய்கள் வரும். அதனால் அந்த ரத்தத்தோட அளவு சரியாக இருந்துட்டால் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா செல்களுக்கும் தேவையான சக்தி கிடைக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் இதை உங்களோட தினசரி பழக்க வழக்கத்தில் கொண்டு வந்துடுங்க, ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த பீட்ரூட் மால்ட்டு எப்படி தயாரிக்கிறது, அதனால் என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறதெல்லாம் முழுமையாக பார்த்துட்டோம். உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்டாக பதிவு பண்ணுங்கள். அதே போல் இது செய்யும்போது உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் அதை கமெண்டாக பதிவு பண்ணுங்கள், அதுக்கான பதில் நான் சொல்கிறேன். யாரேனும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க அந்த பீட்ரூட் மால்ட்டு ஏற்கனவே தயாரித்து பயன்படுத்தி ரத்தத்தின் அளவு அதிகரிச்சிருந்தால் உங்களோட கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்களும் பதிவு பண்ணுங்கள். அதை மற்றவங்க பார்த்துட்டு அதை செய்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு உந்துதல் அமையும். இந்த வீடியோவை மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெற உதவி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.